இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, நானே வழியும் உண்மையும் வாழ்வும் என்றவரே, உம்மை துதிக்கின்றேன். வாழ்வின் ஊற்றானவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். மன்னாவால் என்னை போசித்தவரே, உம்மை புகழ்கின்றேன். என் வாயிலிருந்து புறப்பட்டும் செல்லும் வாக்கும் இருக்கும். அது என் விருப்பத்தை செயல்படுத்தி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாய் என்னிடம் திரும்பி வருவதில்லை என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாய் உமது உயிருள்ள வார்த்தையை அனுப்பி என்னை குணப்படுத்துபவரே, வாழ்வு தருபவரே, நன்றியோடு துதிக்கின்றேன். உண்மையை உணராது உயிருள்ள வார்த்தையை முழுமையாக விசுவசிக்காத நிலைகளை எண்ணி மனம் வருந்துகின்றேன். மனிதன் அப்பத்தால் மட்டுமன்றி இறைவனின் வார்த்தைகளால் உயிர்த்து வாழ்கிறான் என்ற வல்லமையின் வார்த்தையால் நான் என் வாழ்வை உமக்குள்ளாய் உருமாற்றி நிலைபெறச் செய்ய வரம் தாரும். ஆண்டவரே இயேசுவே, இந்த பரிசுத்தமான நாளை உமது கிருபையால் பரிசுத்த உள்ளத்தோடு உமக்கு உகந்ததாய் வாழவும் உம்மை நான் வாயார புகழ்ந்து துதிக்கவும் என் நாவின் கட்டுகளை அவிழ்த்து விட வேண்டும் என்று இயேசுவின் தூய கல்வாரி நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.